ரசம் ரெடி ஆயிட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ரசம் எப்படி வைக்கணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே வாங்க. பொருட்கள்: தக்காளி, வெள்ளைப்பூடு, பச்சை மிளகு, கருவேப்பிலை, மல்லி இலை, ஜீரகம், நல்ல மிளகு, அதுக்கப்புறம் மஞ்சள். இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு ஆட்ட வேண்டியதான். முன்னாடி புளி ஊற வைக்கணும். வந்து மிக்சியில் நம்ம அரைக்கலாம். ரசத்துக்கு அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்க, அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து செய்யலாம். ஆயில் வச்சுட்டு அதில் ஆயில் வீத்தண்டு வெங்காயம், பச்சை மிளகு வந்து காஞ்ச மிளகு போடணும். என்கிட்ட காஞ்ச மிளகு இல்லை. அதுக்கு வெங்காயம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொஞ்சம் கடுகு. கடுகு இதானோன்னு வெங்காயம், கருவேப்பிலை போட்டு கருவை வறுக்கணும். மசாலா போட்டு கிளறி எடுக்கணும். தண்ணி ஊற்றாம தான் கிளறணும். கொஞ்சம் நல்லா கிளறி நம்ம அதுக்கப்புறம் புளி தண்ணி கொஞ்சம் ஊற்றலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு உப்பு தேவையான அளவு போட்டுண்டு மூடி வச்சுட்டு கொதிச்சு முன்னே நம்ம இறக்கணும். கொஞ்சம் மல்லி இலை போடலாம். வரும், ஆனால் கொதிச்ச விடக்கூடாது ரசத்தை. கொஞ்சம் நேரம் வந்தோன்னா ஆஃப் பண்ணுறணும். இதுதான் ரசத்துக்குள்ள ரெசிபி. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்.